வணக்கம். திருமந்திர தொடர தொடர்ந்து பார்த்து கொண்டு அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அதில் 20வது பாடல். அந்த நமசிவய மந்திரத்தை சொல்லக்கூடிய முறைகள் இரண்டு இருக்கிறது. அதை பற்றி இதில் விளக்குது. அதை சொன்னால் அதுக்கு என்ன இறை இன்பம் கிடைக்கும் என்பதையும் இந்த பாட்டு சொல்லுகிறது. அந்த பாடலில் கிடைக்கக்கூடிய இறை இன்பத்தை மனிதர்கள் நாம் உணரணும். அதை பிரம்மனும் உணர்ந்திருக்கிறான் ஏன்னு சொல்லி பிரம்மனை குறிப்பிட்டு சொல்றாரு. பிரம்மன் ஏன் உணர்ந்திருக்கிறான்னு குறிப்பிட்டு சொல்றாரு அப்படிங்கிறக்குரிய விளக்கத்தையும் நம்ம பார்க்க போறோம். பிரம்மன் படைத்தல் தொழிலை செய்யக்கூடியவன். அவனே இறைவனை உணர்வதற்கு கொஞ்சம் தடுமாற்றம் செய்துதான் உணர்ந்திருக்கிறான். அதெல்லாம் பற்றி விளக்கமாக சொல்லக்கூடிய இந்த பாட்டு தான் இந்த பாட்டு. அற்புதமான பாடல், 20வது பாடல். பாடல் என்று சொல்வதை விட மந்திரம் என்று தான் சொல்லணும். மன்னிய வாய்மொழியாலும் மதித்தவர் இன்னிசை உள்ளே எழுகின்ற ஈசனை பின்னை உலகம் படைத்த பிரம்மனும் உன்னியவனை உணரலுமாமே. பின்னை உலகம் படைத்த பிரம்மனும் உன்னி அவனை உணரலுமாமே. ஏன்னா முதல்ல 2-3 சந்தர்ப்பங்கள்ல பிரம்மன் ஆதிசிவத்தை முற்றிலுமாக உணர தவறிவிட்டான். முதல்ல இப்போ சுருக்கமா சொல்றேன். முதல்ல எனக்கும் 5 தலை உனக்கும் 5 தலைன்னு ஆணவம் கொண்டு இருந்து லிங்கோத்பவரால ஒரு தலை கொய்யப்பட்டு பிரணவ மந்திரத்தை மறந்து பின்னர் திருப்பட்டூர்ல சிவலிங்கத்தை 12 சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்துதான் அந்த விதியை மாற்றி எழுதும் பிரம்மாவாக அந்த பிரணவ மந்திரத்தை மீண்டும் பற்றான். அப்போ இந்த மாதிரி உணராமல் இருந்திருக்கிறான் இல்லையா? அதே மாதிரி விஷ்ணுவும் அவரும் நானே பெரியவன் என்று சொல்லி ஒரு முறை வாதிட்டு சிவனிடமே வந்து கேட்டு யார் பெரியவன் சொல்லுங்கன்னு சொல்லி அடியை ஒருத்தரும் முடியை ஒருத்தரும் தேடி போய் சிவனை பிறகு காலதாமதமாக உணர்ந்தது ஒன்று. அதன் பிறகு தக்கன் யாகத்தை நடத்திய போது போகாம இருக்கணும்ல, சிவனை கூப்பிடல. இப்ப இவங்க போலாமா? ஆதிசிவனையே அழைக்காத ஒரு யாகத்துக்கு போலாமா? அப்பமும் இறைவனை உணரல. இந்த 3 சந்தர்ப்பங்களிலும் இறைவனை உணர்வதற்கு தவற விட்டு பின்னால உணர்ந்திருக்காரு பிரம்மன். அதனாலதான் பிரம்மனை இப்படி குறிப்பிடுகிறார். பின்னை உலகம் படைத்த பிரம்மனும் உன்னி அவனை உணரலுமாமே. ஏன் பின்னை உலகம் படைத்த பிரம்மனும் பின்னாலதான் உலகம் படைச்சான்னா முன்னால் என்ன படைக்கப்பட்டது? அந்த பிரம்மனே படைக்கப்பட்டார்.
அந்த பிரம்மனே சிவனால படைக்கப்பட்டார். சிவன் ஒவ்வொரு யுகத்தையும் ஆரம்பிக்கும் பொழுது, தோற்றுவிக்கும் பொழுது, அந்த உலகங்களுக்கு தேவையான அனைத்து உயிரினங்களையும் உண்டாக்குவதற்காக முதல்ல சிவ தத்துவங்கள் 5 படைக்கிறான். பிறகு வித்வா தத்துவங்கள் 7 படைக்கிறான். பிறகு ஆன்ம தத்துவங்கள் 24 படைக்கிறான். இந்த 36 தத்துவங்களால தான் இந்த உயிர்கள்லாம் ஆனது. அதற்கு முதல் படைப்பினுடைய முதல் படியாக இருக்கக்கூடியது இந்த சிவ தத்துவங்களை ஆதிசிவன் படைப்பது. அதுலதான் அவன் பிந்து, நாதம், சாதாக்கியம், ஈஸ்வரம், சுத்த வித்தை. அந்த சுத்த வித்தையில தான் படைத்தல், காத்தல், அழித்தலுக்குரிய பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் வராங்க. அப்ப இவங்களை படைத்த பிறகுதான் பிரம்மனே படைக்க முடியுதுங்கிறதுக்காக தான் சொல்ல வரார். பின்னை உலகம் படைத்த பிரம்மனும் உன்னி அவனை உணரலுமாமே. 2-3 சந்தர்ப்பங்கள்ல அவனை ஆதிசிவனை முற்றிலுமாக உணராமல் தவற விட்டு விட்டு பின்னால் தான் ஞானம் பெற்று இறைவனை ஆதிசிவனை உணர்ந்தான். அப்படிப்பட்ட இறைவன் மன்னிய வாய்மொழி யாழும் மதித்தவர் இன்னிசை உள்ளே எழுகின்ற ஈசன். இப்படிப்பட்ட ஈசன் எங்க இருக்கிறான்? மன்னிய வாய்மொழி யாழும் மதித்தவர் இன்னிசை உள்ளே எழுகின்ற ஈசன். கொஞ்சம் நல்லா கவனிச்சு பார்க்கணும். மன்னிய வாய்மொழிங்கிறது இந்த நமசிவையங்கிறத மந்திரம். ஓம் நமசிவய நமசிவய நமசிவயன்னு வாய் விட்டு சொல்லக்கூடியது ஒன்று இருக்கிறது. இந்த உள்நாக்குல வாயை மூடிக்கொண்டு உள்நாக்கிலேயே கண்ணை மூடிக்கொண்டு தியான நிலையில் நமசிவய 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 என்று எண்ணிக்கொண்டிருப்பது ஒன்று உள்ளது. இப்படி உள்நாக்கிலேயே நமசிவய என்ற மந்திரத்தை எண்ணிக்கொண்டு நம்மளுடைய கண்ணை மூடிக்கொண்டு மூடிய நிலையில் நம்முடைய இரு விழிகளும் நடுமூக்கில் விழுமாறு நாம் போக்கஸ் செய்து குவிய செய்து அந்த நமசிவய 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 என்ற மந்திரத்தை எண்ணிக்கொண்டு உள்ளே இழுக்கக்கூடிய மூச்சை எவ்வளவு அடக்க முடியுமோ அவ்வளவு அடக்கி கொண்டு இருந்தால் ஒரு 10 விதமான ஓசைகள் உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும். அந்த ஓசையின் உள்ளே அவன் இருக்கிறான். இதை கொஞ்சம் விளக்கமா சொல்ல வேண்டியிருக்குது. இதை எப்படி தியானிக்கணும் அப்படின்னு மூன்றாம் தந்திரத்துல தியானம்ங்கிற தலைப்பின் கீழ தான் இந்த பாடல்கள் வருது. ஆனால் இந்த பாடலுக்கு அவை தேவைப்படுகிறது என்பதெல்லாம் இப்ப அதையே சொல்றேன். நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில், நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில், கண்ணை மூடிக்கொண்டு இது ரெண்டையும் இந்த இங்கேயே கான்சன்ட்ரேட் பண்ணி குவிக்கணும். நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டமும் இல்லை மனைக்கும் அழிவில்லை. உடம்பு சோர்வு அடையாது, உடம்பு எந்த விதமான வாட்டமும் அடையாது, சோர்வும் அடையாது, உடம்பும் அழியாது. வாட்டமும் இல்லை, மனைக்கும் அழிவில்லை, ஓட்டமும் இல்லை, உணர்வில்லை, தான் இல்லை.
ஓட்டமும் இல்லைன்னா மன ஓட்டமே இருக்காது, எந்த உணர்வுமே இருக்காது. தேட்டமும் இல்லை சிவன் அவனாமே. இதான் தியானம் செய்யக்கூடிய முறை. நயனமிரண்டும் நாசி மேல் வைத்திட்டு உயர்வெலா வாயுவை உள்ளே அடக்கி துயர் அற நாடியே தூங்க வல்லாருக்கு பயன் இது காயம் பயமில்லை தானே. இந்த ரெண்டு பாட்டு தான் தியானம் எப்படி செய்யறதுங்கிறத விளக்குது. இந்த மூக்கின் மேலே நம்ம கண்ணை குவிய செய்து, கண்ணை மூடிக்கொண்ட நிலையிலேயே குவிய செய்து, உள்நாக்கு பகுதியில் நமசிவய நமசிவய என்று எண்ணிக்கொண்டு உள்ளே இழுக்கக்கூடிய பிரணவாயுவை வயிற்றில் அடக்கி கொண்டு எவ்வளவு நேரம் அடக்க முடியுமோ அவ்வளவு நேரம் அடக்கி கொண்டு நீ நமசிவய நமசிவய என்று சொல்லிக்கொண்டு இருந்தால் உன்னுடைய பயிற்சி கூட கூட முதல் நாள்லேயே எல்லாம் கைகூடும் நினைக்கக்கூடாது. உன்னுடைய பயிற்சி கூட கூட உனக்கு பலவிதமான ஓசைகளும் இறுதியாக ஓம் என்ற ஓசையும் உணர முடியும். அந்த ஓசைக்குள்ளே இறைவன் இருக்கிறான். அந்த பலவிதமான ஓசைகள் என்ன? மணி ஓசை, கடலோசை, யானை பிளிரக்கூடிய ஓசை, மணி, கடல், யானை, வார் குழல், குழல் ஓசை, மேகத்தினுடைய இடியோசை, அணிவண்டு, வண்டினுடைய ரீங்காரம், தும்பியினுடைய இரைச்சல், அணிவண்டு தும்பி, வளை பேரிகை யாழ், வளைன்னா சங்கு, சங்கோலி, முரசொலி, யாழ் ஒலி, இந்த 10 ஒலிகளையும் கேட்கலாம். தனிந்தெழு நாதங்கள் தாமிவை பத்தும் பணிந்தவர் கல்லது பார்க்க ஒண்ணாதே. அந்த ஈசன் அடியையே எண்ணிக்கொண்டு உள்நாக்கு பகுதியில் வாயை மூடிக்கொண்டு உள்நாக்கு பகுதியில் நமசிவய நமசிவய என்று எண்ணிக்கொண்டு உங்களுடைய இரண்டு விழிகளையும் மூக்கின் மேல் குவித்து, நடுமூக்கின் மேல் குவித்து உள்ளே இழுக்கக்கூடிய பிரணவாயுவை அடக்கி எவ்வளவு நேரம் அடக்க முடியுமோ அவ்வளவு நேரம் அடக்கி நீங்கள் இந்த மாதிரி தியான நிலையில் இருந்தால் மணியோசையும் கடலினுடைய இரைச்சலையும் யானை பிளிரலையும் புல்லாங்குழல் ஓசையையும் மேகத்தினுடைய இடி ஓசையும் வண்டினுடைய ரீங்காரத்தையும் தும்பியினுடைய இரைச்சலையும் சங்கொலியையும் முரசொலியையும் யாழ் ஒலியையும் இறுதியாக ஓம் என்ற ஒலியையும் கேட்கலாம், கேட்க முடியும். அந்த 10 விதமான ஒலிகளுக்குள் ஈசன் இருக்கிறான். இதுதான் இந்த பாட்டு. இதை நீங்க முயற்சி பண்ணலாம். அதற்காகத்தான் சொல்றது. நீங்க முதல்ல வீட்டில் ஒரு தனி அறையில் சிவனுடைய படத்தை வைத்துக்கொண்டு அவன் முன்னால் உட்கார்ந்து தியான நிலையில் எவ்வளவு நேரம் இதை செய்ய முடியுமோ செய்து கொண்டிருந்தால் உங்களுக்கு இது புலப்படும். பணிந்தவருக்கு அல்லாது பார்க்க ஒண்ணாதே. அதே மாதிரி சிவனுடைய ஆலயத்திற்கு சென்று அங்கு தட்சிணாமூர்த்திக்கு அருகிலேயோ சண்டிகேஸ்வரருக்கு அருகிலேயோ தியான நிலையில் அமர்ந்து கிழக்கு நோக்கி அமர்ந்து இந்த முறையில் நீங்கள் தியானம் செய்து கொண்டிருந்தால் இந்த 10 விதமான ஒலிகளையும் நீங்கள் கேட்க முடியும். அப்படி கேட்டு விட்டீர்களே ஆனால் இறைவன் உங்களுக்குள் வந்து விட்டான் என்று அர்த்தம்.
அதைத்தான் சொல்ல வர்றார். இறைவனை நீங்கள் உணர்ந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். இறைவனை உணர்ந்த பிறகு அந்த ஆனந்தத்தை பெறுவதற்காக நீங்களே அடிக்கடி தியானத்தில் இறங்கி விடுவீர்கள். முற்றிலுமாக நீங்கள் அன்பே சிவமாய் அமர்ந்து விடுவீர்கள். அதை தான் இந்த பாட்டில் சொல்ல வராரு. எப்படி அற்புதமான பாட்டு பாருங்க. ஆனா பிரம்மன் கூட 3 தடவை முயற்சி செய்து சிவனை உணரவில்லை. உணரல இல்ல, முதல்ல எனக்கு 5 தலை உனக்கு 5 தலை என்று சொல்லி அவமரியாதை செய்து கொண்டிருந்தான். அவர்தான் பைரவர் அவதாரம் எடுத்து வந்து ஒரு தலையை கிள்ளி கையில வைத்து கொண்ட பிறகு அந்த வித்தையும் மறந்து போன பிறகு அதை பெறுவதற்காக மீண்டும் சிவனை தியானித்து அந்த அருளை பெற்றான். பிறகு அடிமுடி காணக்கூடிய சம்பவம், நான் பெரியவன் நீ பெரியவன் என்று தந்தையான விஷ்ணுவிடமே போட்டி போட்டு சிவனிடமே வந்து அதை தீர்த்து வைக்க சொல்லி ரெண்டு பேருமே அடியையும் முடியையும் காண முடியாமல் அவன் பேரொளி பிளம்பாக பாதாளத்துக்கும் கீழே சொர்க்கலோகத்துக்கும் மேலே வியாபித்திருந்து திருவண்ணாமலையில் லிங்கோத்பவர் தத்துவராக காட்சியளித்தான். அதன் பின்னர் தக்கன் அழைக்க வேண்டிய சிவனை அழைக்காமல் யாகத்தை செய்த பொழுது அனைவருமே அங்கு சென்று விட்டு சிவனுடைய கோபத்திற்கும் பலிக்கும் ஆளாகி விட்டார்கள். ஹரி, பிரம்மன், தக்கன், அருக்கன், வருமதி, வன்னி நல் வருமதி வாழை வன்னி நல் இந்திரன், சிரமுகம் நாசி சிறந்தகை தோள்தான் அறனருள் இன்றி அழிந்த நல்லோரே. இத்தனை பேரு இல்ல, சூரியன், சந்திரன், பிரம்ம, விஷ்ணு, சரஸ்வதி எல்லாருமே அதுல கொண்டு போய் இறைவனை அழைக்காத யாகத்துல வந்து கலந்து கொண்டு இறைவனை நிந்தனை செய்தார்கள் அல்லவா? அப்ப ஒரு முறை. அப்ப இந்த 3 முறையும் பிரம்மன் வந்து இறைவனை உணர தவறி பின்னால் உணர்ந்தான். உன்னி அவனை உணரலுமாவே. அவன் எப்படிப்பட்டவன்? பின்னை உலகம் படைத்த பிரம்மன். பின்னை உலகம் ஏன் படைத்தான்? அதற்கு முன்னாலேயே பிரம்மனை படைத்தவனே அந்த ஆதிசிவன் தான். சிவ தத்துவங்கள் ஐந்தையும் படைக்கும் பொழுது படைத்தல் தொழிலுக்காக இவனை படைத்தான், காத்தல் தொழிலுக்காக விஷ்ணுவை படைத்தான், அழித்தல் தொழிலுக்காக ருத்ரனை படைத்தான், மறைபொருளுக்காக மகேஸ்வரனை படைத்தான், அருள்வதற்காக சதாசிவனை படைத்தான், உலக உயிரினங்களை தோற்றுவிப்பதற்காக பிந்து நாதம் என்ற சிவசக்தியை படைத்தான் ஆதிசிவன். பிந்து என்றால் ஒளி, நாதம் என்றால் ஒளி. இந்த இரண்டையுமே அவன்தான் படைத்தான். அதை படைக்கும் பொழுதுதான் பிரம்மனை படைத்தான். அதன் பின்தான் பிரம்மன் உலகத்தை படைக்க முடிந்தது. பிரம்மனே காலதாமதமாக உணர்ந்த அந்த சிவனை நீங்கள் நமசிவய மந்திரத்தை உள்நாக்கு பகுதியில் எண்ணிக்கொண்டு தியானித்துக் கொண்டு இருந்தால் இசை வடிவமாக 10 விதமான ஓசையில் ஒன்றாக நீங்கள் கண்டு உணரலாம். அதில் இறைவன் இருக்கிறான். அப்படிப்பட்ட இசையை நீங்கள் கேட்கக்கூடிய காலம் வந்து விட்டது என்றால் இறைவன் உங்களுக்குள் எழுந்து விட்டான் என்று அர்த்தம். இதுதான் சொல்றாரு. அற்புதமான பாடல்.
எப்படிப்பட்ட பாடல்? மன்னிய வாய்மொழியாலும் மதித்தவர் இன்னிசை உள்ளே எழுகின்ற ஈசனை பின்னை உலகம் படைத்த பிரம்மனும் உன்னியவனை உணரலுமாமே. கேட்டு மகிழ்ந்து அனைவருக்கும் பகிருங்கள். மேன்மைகொள் சைவ நீதி உலகெங்கும் விளங்க வேண்டும் என்பதற்காக இந்த திருமந்திரத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கேட்கக்கூடிய அன்பர்கள் எத்தனை பேருக்கு பகிர்ந்து அளிக்க முடியுமோ அத்தனை பேருக்குமே பகிர்ந்து அளித்து அனைவரையுமே கேட்க வைத்து அனைவரையுமே சப்ஸ்கிரைப் செய்ய வைத்து இந்த சேனல் பெருமையோடு விளங்குவதற்கு உறுதுணையாக இருங்கள். வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று இறைவனை வேண்டி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். மற்றும் ஒரு திருமந்திரத்துடன் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.